வடக்கு கிழக்கிலே அறுவடை நடைபெறுகின்ற ஜனவரி மாதம் பிப்ரவரி மாதத்தினுடைய ஆரம்பங்கள் என்பதில் இந்த நாட்டிலே அரிசி இறக்குமதி செய்யப்படும். அந்த அரிசி இறக்குமதி செய்யப்படுகிற பொழுது அரிசி மாபியாக்கள் அந்த இடங்களிலே வந்து குறைந்த விலையில் நெல்லை கொள்வனவு செய்து கொள்வார்கள். வடக்கு கிழக்கிலும் சரி நெல் உற்பத்தி செய்யப்படுகின்ற பெரும்பாலும் நெல்லை உற்பத்தியாக கொண்டிருக்கிற மட்டக்களப்பு, கிளிநொச்சி, மன்னார், அம்பாறை, திருகோணமலை மாவட்டங்களில், முல்லைத்தீவு, வவுனியா மாவட்டங்களில், யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய ஒரு பகுதிகளில் இந்த நெல்லை களஞ்சியப்படுத்துவதற்கான வசதிகள் சரியான முறையில் மேற்கொள்ளப்படவில்லை. இதனாலும் கூட இந்த உணவு பாதுகாப்பு அல்லது உணவிலே ஏற்படுகின்ற மிகப்பெரிய குறைபாடுகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
மட்டக்களப்பு மாவட்டத்திலே விவசாய பொருட்களை பாதுகாப்பதற்காக உதாரணமாக நெல் உற்பத்தி பெருமளவில் நடைபெறுகின்ற பொழுது மழையினால் பாதிக்கப்பட்ட நெற்களை உலர்த்துவதற்கு கூட பாரிய வசதிகள் இல்லை. இந்த விடயங்களை கூட கூட்டுறவு நிறுவனங்களினால் செய்து கொள்ள முடியும். ஆனால் அந்த கூட்டுறவு நிறுவனங்களுக்கு அந்த காய வைக்கின்ற பொறிமுறைகளை மேற்கொள்வதற்கான ஒரு பாரிய நிதி பற்றாக்குறை இருக்கின்றது. அதை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகள் கூட அவற்றுக்கு இல்லை. நெல்லை சேமித்து வைப்பதற்கான சேமிப்பு கூடங்கள் அல்லது அரிசி ஆலைகளை கூட கூட்டுறவு சபைகளினால் நடத்த முடியும். அவற்றை செய்வதற்கு அல்லது முதலீடு செய்வதற்கான நிதி ஒதுக்கீடுகள் கூட இல்லை.